ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி வந்திருக்கிறேன். பார்த்தீங்களா சீட்டு பார்த்துங்க. ரொம்ப நாளாக ஒரு 2 பல்லு பிடுங்க வேண்டியது இருந்தது. பிடுங்கலான்ட்டு வந்தால் அவங்க வந்து ஸ்கேன் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அதனால் வந்து சரி ஒரு பல்லுனாச்சும் பிடுங்கி விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஸ்கேன் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கிறேன். கண்டிப்பாக அந்த ஒரு பல்லை பிடுங்கிடுவேன். ஏன்னா நைட்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. பல்லு வலி இருந்தாவே சரியான டென்ஷன் ஆகுதுங்க, தூக்கம் வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. சாப்பிடவும் முடிய மாட்டேங்குது, பல்லு வேறு வலி ஆகுது. இங்கே பாருங்க, திருப்பூரில் இருக்க ஜிஹெச் தான் வந்திருக்கிறேன். நான் தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து யாரோட இதுக்கு நான் இது பண்ணல அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணி தேவையில்லாத வேலை உங்களுக்கெல்லாம். நான் வந்து உங்களுக்கு கேட்டேனா, நான் ஃபோன் பண்ணுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இல்லை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் அப்புறம் என்ன ஃபோன் பண்ணி இல்லை நீ தான் அதை பண்ண அப்படின்னா நான் என்ன சொல்லிட்டேன்? நான் பிடிக்கலேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இல்லை பிரச்சனை பண்ணோன்னு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா சொல்லுங்கள், அட்ரஸ் சொல்லுங்கள், வரேன் நான். இல்லை நான் அட்ரஸ் சொல்ல நீங்கள் வாங்க, சரிங்களா? சும்மா வந்து இந்த இழுத்துட்டே போகிறதெல்லாம் இல்லை, புரியுதுங்களா? பிடிக்கல விலகிட்ட அப்படின்னா அப்படி இது அவ்வளோதான், புரியுதுங்களா? சும்மா வந்து எனக்கு நிறையா பிரச்சனை இருக்குதுங்க, சரிங்களா? அதை விட்டு போட்டு எனக்கு இதுதான் உங்கள்கிட்ட பேசுகிறது பிடிக்கிறது எனக்கு வேலையா? இல்லை தெரியாமல் கேட்குறேன் நான். 1000 பிரச்சனையோடு நான் சுற்றிட்டு இருக்கிறேன். நைட்டெலாம் தூக்கம் வர மாட்டேங்குது, நிறையா பிரச்சனை போயிட்டுருக்குது. சும்மா அதை பண்ண இதை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சொல்ல வேண்டியது. அது டேரெக்டாக பார்த்து சொல்லிட்டா பரவாயில்ல, ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொன்னால் கடுப்பாகுமா ஆகாதா?
இப்போ பார்த்தோம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
704 எங்கண்ணா இருக்குது?
ஏன்னா அண்ணா ரைட்டில் திரும்புங்கண்ணா.
704 ரைட்டு. சும்மா வந்து அதை பண்ண எங்களுக்கெல்லாம் வேலை இல்லைங்களா? எனக்கே நிறையா பிரச்சனை போயிட்டுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து ரொம்ப மனசளவில் ரொம்ப பிரச்சனை இருக்குது, புரியுதுங்களா? அடுத்தவங்க பேச்செல்லாம் பேசுறதுக்கெல்லாம் நான் வரல. என் பேச்சே எனக்கு பெரிய பேச்சாக இருக்குது. சும்மா நான் பேசினாவே அவங்கள பற்றி தான் பேசுகிறதா அர்த்தமா? இல்லை தெரியாமல் கேட்குறேன் நான். நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறீங்கன்னா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். சும்மா அதை பண்ணுறேன் இதை பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அப்புறம் என்ன பண்ணுறது? அப்படி தான் நான் சொல்ல நைட்டு 1 மணிக்கு எதுக்கு ஃபோன் பண்ணோன்னு உங்களுக்கு நான் கேட்டேன்? நான் தான் வரலேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்புறம் எதுக்கு ஃபோன் பண்ணோம் நைட்டு 1 மணிக்கு? தேவையில்லாத நீங்கள் தான் வந்து மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை எழுப்பிட்டு இருக்கிறீங்க, புரியுதுங்களா? நான் வந்து வரலேன்னு சொன்னால் விட்டுருவேனு, அவ்வளோதான். மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணி வர சொல்கிறது. நான் தான் பிடிக்கலன்ட்டு வந்துட்டேன். தேவையில்லாத வேலை பண்ணேன் இதெல்லாம்.